வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 10 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. காற்று சுழற்சி தாழ்வு நிலை இலங்கையின் தெற்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இலங்கையின் தெற்கு தென்கிழக்கு பகுதியை ஒட்டிய நிலப்பகுதியை ஒட்டிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நேற்றைக்கு அதிகபட்சமாக 2 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழை பொழிந்திருக்கு. திருவாரூர் மாவட்டத்திலையும் நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் 2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. செட்டிப்புலம் மற்றும் நாகப்பட்டினத்தில் தான் அதிகபட்சமாக 2.5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. தலைநகர் நாகப்பட்டினம் மற்றும் செட்டிப்புலம் கரியாப்பட்டினம் அருகே இருக்கக்கூடியது இந்த ரெண்டு. அதுக்கப்புறமும் இன்னும் கிராமப்புறங்களில் இருக்கும். நிறைய இடங்கள்ல மழைமானி இல்லை. ஏன்னா மழைமானி நிறுவி இருக்கக்கூடிய இடத்தை அறியும் பொழுது இப்படி 2 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு, 2.5. ஆனால் மன்னார்குடிக்கு கிடைக்க மழை, ஆனால் அதுலேயும் பல இடங்களுக்கு தூறல் நனைக்கும் மழை மிரட்டலோடு போய்விட்டது. இதில் கூத்தாநல்லூர், லட்சுமாங்குடி, திருவாரூர் மற்றும் கீழ்வேளூர், நாகப்பட்டினம், நாகூர், காரைக்கால், தரங்கம்பாடி, அதே போல வேளாங்கண்ணிக்கும் தரங்கம்பாடிக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு நல்ல மழை. அதற்கு பிறகு இரவாகிவிட்டது. மாலையில், அதாவது மாலைக்கு பிறகு குளிர் வந்து விட்டது. அதற்கப்புறம் அதிகாலையில் தான் மழை எதிர்பார்த்தோம். இப்போ நெருங்கி கொண்டிருக்கு அதிகாலையில் மழை. இப்போ இலங்கையில கனமழை பொழிந்து வருகிறது. முல்லைத்தீவிற்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடைப்பட்ட யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, நெடுந்தீவு, கிளிநொச்சிக்கு வடக்கே நல்ல மழை பொழிந்து வருகிறது. இது பாக்யல செந்தில தான் அதிகமான மழை பொழிவை கொடுத்து வருகிறது. ஒரே ஒரு தலைப்புச் செய்தியை மட்டும் சொல்றேன். குளிர் என்பது இடைக்காலம்தான். நான் எத்தனை திருப்ப வேணாலும் சொல்லுவேன். குளிர் என்பது இடைக்காலம்தான். குளிர் என்பது இடைக்காலம்தான். இந்த குளிர் வரக்கூடிய 15ஆம் தேதிக்கு அப்புறம் குறையும். அதுலேயும் குளிர் இருந்தாலும் கொஞ்சம் கிருஷ்ணகிரி வரைக்கும் எட்டி பிடிக்கக்கூடிய மழையில கொஞ்சம் இடையூறு கொடுத்தாலும் 23ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக குளிர் விலகிவிடும். சார் எப்படி சார் விலகும்? அதுக்கப்புறம் தானே சார் தையே வருது, மார்கழி வருது, அப்பதானே குளிர் வரும். மார்கழியில தானே மார்கழி தையில தானே அதிகமான குளிர் இருக்கும், பனிப்பொழிவுலாம் இருக்கும். உண்மைதான். அது பொதுவான ஒரு சராசரியாக நாம் பேசக்கூடிய ஒட்டுமொத்தமாக ஒரு 100 ஆண்டு, 200 ஆண்டு, 1000 ஆண்டு சராசரி தான் இந்த மாதிரி மார்கழி குளிர் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனால் சில ஆண்டுகள் சில நேரங்களிலே குளிரை குறைக்கும், அது நடக்கும்.
அது நடக்கும். ஆக பொறுத்திருங்கள். ஆகவே இப்பொழுதைக்கு மன்னார் வளைகுடாவிற்கு வடக்கே பாக் ஜலசந்தி பகுதியில, இலங்கையோட வடக்கு பகுதியில, கோடியக்கரை முனைய ஒட்டிய பகுதியில, நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு கிழக்கே கடற்பகுதிகளில் பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை படிப்படியாக கொஞ்சம் வெயில் வந்ததும் பொழுது விடிந்ததும் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வேதாரண்யம் முதல் மயிலாடுதுறை மாவட்ட கடலோரம் வரைக்கும் கொடுக்கும். மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் பூம்புகாருக்கு தெற்கே தரங்கம்பாடி மற்றும் காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தோட நாகூர் மற்றும் நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேட்டைக்காரன் இருப்பு, வெள்ளப்பள்ளம், புஷ்பவனம், நாலு வேதபதி மற்றும் தோப்புத்துறை, ஆறுகாட்டுத்துறை, பெரிய குத்தகை, வேதாரண்யம், அகசியம்பள்ளி, கோடியக்கரை, கடினல் வயல், பன்னாள் மற்றும் தென்னடார் மற்றும் வாய்மேடு, தொண்டியக்காடு, அதிராமப்பட்டினம் வரைக்கும் உள்ள அந்த திருவாரூர் மாவட்டத்தோட கடலோர பகுதிகள் மற்றும் திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டத்தோட உள் பகுதிகளுக்கும் மழை பொழிவை கொடுக்கும். காலை ஒரு 9-10 மணிக்கு மேல கொஞ்சம் உள்ளே முன்னேறும். நன்றாக வெயில் வரக்கூடிய உச்சபட்ச நேரமாகிய காலை 11:30 மணி 12 மணிக்கு மேல மாலை 3 மணிக்குள்ளர 4 மணிக்குள்ளர இந்த மழைப்பொழிவு டெல்டாவின் பகுதிகளை எட்டும். அதே நேரத்தில் இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது இன்றைக்கு. ஆனால் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தாத மழை இலங்கையை பொறுத்த வரைக்கும் வெடிப்புகளுக்குள்ளே நீர் புகும் பொழுது வெடிப்புகள் இலகி சரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இலங்கை மக்கள் தொடர்ந்து மலை பகுதிகளில் வெடிப்புகள் அருகே இருப்பவர்கள், வெடிப்பில் இருக்கக்கூடிய வெடிப்பு நடந்த இல்லத்தில் இருப்பவர்கள் தயவு செய்து தவிர்த்துவிட வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென் தமிழ்நாட்டிலும் இப்பொழுதைக்கு இன்றைக்கு கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். காலையில் டெல்டாவில் கொடுக்கக்கூடிய மழை படிப்படியாக அது மதியத்திலேயா புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், தஞ்சாவூர் மாவட்ட கடலோரம் மற்றும் தஞ்சாவூர்னா அதிராமப்பட்டினம் மற்றும் சேதுபாவ சத்திரம், மல்லிப்பட்டினம் போன்ற பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தோட மணமேல்குடி, கட்டுமாவடி மற்றும் ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தோட தொண்டி அருகில் இருக்கக்கூடிய மீமிசல், அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய தேவிப்பட்டினம், உச்சிப்புளி, ராமநாதபுரம் மற்றும் ராமேஸ்வரம், மண்டபம், தங்கச்சி மடம், தனுஷ்கோடி போன்ற பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தோட கரையோர பகுதிகளிலையும் கொஞ்சம் ராமநாதபுரம் தெற்கு பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இந்த மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு பெரிதாக எட்டாது. அப்படியே கொஞ்சம் முன்னேறி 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 உள்ளே திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் பகுதி, தூத்துக்குடி மாவட்ட தலைநகர் தூத்துக்குடி மற்றும் அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அதற்கு மேற்கே சற்று உள்ளே நுழைந்து, அதாவது விளாத்திக்குளம், அருப்புக்கோட்டை, திருச்சுழி வரைக்கும் கொஞ்சம் எட்டி பிடித்து தூறல் சாரல் லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கலாம். அப்படியே ராமநாதபுரம் மாவட்டத்தோட அபிராமம் மற்றும் கமுதி பகுதிகளுக்கும் சிவகங்கை மாவட்டத்தோட பகுதிகளுக்கும் உள்ளே புதுக்கோட்டை மாவட்ட சிவகங்கை மாவட்டத்தோட எல்லையோர பகுதிகளுக்கும், அதாவது காரைக்குடி, பிள்ளையார்பட்டி, தேவக்கோட்டை பகுதிகளுக்கும், அதே போல திருவாடானை உள்ளிட்ட ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளுக்கும், புதுக்கோட்டை மாவட்டத்தோட ஆவுடையார் கோயில், அறந்தாங்கி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உள்ளே அரிமளம் மற்றும் புதுக்கோட்டை ஆலங்குடி பகுதிகளுக்கும், தஞ்சாவூர் மாவட்டத்தோட திருச்சிற்றம்பலம், கரம்பக்குடி போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு எட்டலாம். ஆனால் இந்த மழைப்பொழிவு இன்றைக்குத்தான் உச்சபட்சமாக கூடுதலாக கொஞ்சம் எட்டும். நாளை 11ஆம் தேதியும் 12ஆம் தேதி கடல் ஓரம் மட்டும் இருக்கும். குறிப்பாக தென்கடலோரம், டெல்டாவின் கடலோரம் மட்டும் இருக்கும். சார் என்ன உள்ளே பெய்யாதா? சொல்ல போகிறேன். ஒன்றன் ஒன் பின் ஒன்றாக கேட்டுக்கொண்டே வாருங்கள். படி விலகும், பனி விலகும், கண்டிப்பாக விலகும். அதற்கெல்லாம் உறுதியான வாய்ப்பு ஏற்கனவே நாம் கற்ற பாடங்கள் எல்லாம் தற்பொழுது வழங்கி கொண்டிருக்கிறது. அதை நான் உறுதிபட அறிவிக்க இருக்கிறேன். தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வாருங்கள். திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் அனைத்து உள் மாவட்ட பகுதிகள், மழை இல்லாத பகுதிகள், பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும், மழை இல்லாத பகுதி இல்லை, பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு எல்லாமே கேட்டு வாருங்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மழை இருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்வு வரக்கூடிய 15ஆம் தேதி வரை இலங்கைக்கு அருகிலே இருந்து கொண்டு, இலங்கைக்கு தெற்கு புறம் இருந்து கொண்டு கடும் மேகமூட்டத்தையும் குளிரையும் கொடுத்து கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு தான் வட இந்திய குளிரலையை தெற்கு நோக்கி ஈர்க்கிறது, இலங்கைக்கு தெற்கு புறத்தை நோக்கி ஈர்க்கிறது. ஆனால் தமிழ்நாடு ஊடாக தெற்கு புறம் செல்லும் வழித்தடத்துல இது இருக்கிற காரணத்தினாலே அந்த நிகழ்வே கிழக்கு காற்றை உள்ளே அனுப்பும் பொழுது சதவீதம் குறைவாக இருக்கிற காரணத்தினாலே, அதாவது நீராவியை விட குளிர் சதவீதம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே மழைப்பொழிவில் சற்று பிரச்சனை ஏற்படுகிறது. கடும் குளிர் நிலவுகிறது, மேகமூட்ட வானிலை நிலவுகிறது, மிரட்டல் நிலவு கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரைட், இந்த நிகழ்வு இப்படித்தான். இதற்கு அடுத்தபடியாக ஒரு வருகிற நிகழ்வு 16. நல்லா புரியுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிற நம்ம உச்சபட்ச அதிகபட்ச மழை வாய்ப்பு 11, 10, 11, 12 தான். இன்றைக்கு தான் டெல்டாக்குள்ளேயும் கொஞ்சம் உள்ளேயும் ஏறும், 12, 13 இருக்கும். ஆனால் பெரிதாக உள்ளே ஏறி பெரிதாக மழைப்பொழிவை கொடுத்து விடாது. ஆனால் அடுத்ததாக வரக்கூடியது 16ஆம் தேதி. நல்லா பாத்துங்க, நிலக்கடலை விவசாயிகள் உங்கள் விருப்பத்துக்கு விடுறதுக்கு தான் தெளிவா சொல்லிட்டு இருக்கேன். நான் உங்களை நிலக்கடலை விதையுங்கள்னு சொல்ல முடியாது, விதைக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் நிலக்கடலை விதைத்தால் 10 நாட்களுக்கு மழை இல்லாமல் இருக்க வேண்டும். அது உங்களுடைய நிலத்தின் தன்மையை பொறுத்திருக்கு. ஏற்கனவே மழை பொழிந்து அதிக ஈரமாக இருந்தால் விதைக்க முடியாது. அதற்கு காய்வதற்கு நாள் தேவை, வெயில் தேவை. ஆகவே மண்ணின் பக்குவம் முதல்ல வேண்டும். சில இடங்களிலே மேடாக இருந்தால் விதைக்கலாம். ஆனால் மழை குறுக்கீடுகள் இருக்கிறது என்பதையும் எந்தெந்த நாட்களிலே இருக்கிறது என்பதையும் நீங்கள் அறிந்து கொண்டு உங்கள் விருப்பத்திற்கு முடிவெடுக்க வேண்டுமே தவிர மழை ஒதுக்கவும் செய்யும் உங்கள் இடத்துல. புரியுதுங்களா? நேற்றைக்கு நாகப்பட்டினத்தில் எட்டியது மன்னார்குடிக்கு மேற்கே எட்டவில்லை, மேற்கே தூறல் சாரலாக நிறைவடைந்தது. ஆகவே உங்கள் விருப்பத்துக்கு விட்டுவிடுகிறேன். கவனித்தே வாருங்கள், உற்று நோக்கி புரிந்துணர்ந்து பணி செய்யுங்கள். அடுத்தபடியாக இந்த 11, 10, 11, 12க்கு மட்டும் நல்லா எட்டும். அப்புறம் 13, 14, 15 கொஞ்சம் விலகி இருக்கும். விலகி இருந்தாலும் கடலோரத்தில் மழைப்பொழிவு இருக்கும். சில நேரங்களில் கொஞ்சம் வெயில் அடிச்சா டக்குன்னு உள்ள வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். நன்றா ஒரு வெயில் மதியத்தில் ஒரு ஓப்பன் மேலே வானிலே ஒரு வெயில் திறந்தால் அந்த குளிர்காற்றே மழையாக மாறும். அதன் அடிப்படையில் கடலோர மாவட்டங்களுக்கு 15ஆம் தேதி வரை மழை இருக்கு. டெல்டா தென் கடலோரத்திற்கு 15ஆம் தேதி வரை மழை இருக்கு. ஆனால் இப்போ ஒரு கொஞ்சம் நல்ல ஒரு வாய்ப்பு கூடுதல்னா இன்றைக்கு, அதாவது 10ஆம் தேதி, நாளை 11, 12, அதுவும் 11, 12 கடலோர மட்டம். புரிந்து கொள்ளுங்கள். அப்டேட்ஸ் அவசியம், அப்டேட்ஸை பார்த்திருக்கணும். சரி, அடுத்தது 16ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு நன்றாக ஏறி கிழக்கு காற்றை ஏற்றும். அப்போ குளிரலையை குறைவாக கொடுக்கும். சார், இந்த குளிரலை எங்க போனுச்சுன்னா வழங்கக்கூடிய குளிரலையில தடை ஏற்படுற காரணத்தினாலதான். சிஸ்டத்தோட தீவிரம் அதே தான். இந்த சிஸ்டமும் 16ஆம் தேதி வரக்கூடிய சிஸ்டம் ரெண்டும் ஒண்ணு, ஒரே அளவு தான் சக்தி. ஆனால் மேற்கத்திய இடையூறு வந்து அதாவது இமயமலையில வந்து அமைய போகிற காரணத்தினாலே அங்கே வரக்கூடிய குளிரலையை தன்பக்கம் கட்டுப்படுத்தி அளவாக அனுப்பும். அளவாக அனுப்பும் பொழுது கிழக்கு காற்று மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக சதவீத குளிர் இருக்கும் என்பதனால வரக்கூடிய 16, 17, 18 தமிழ்நாட்டின் சென்னை உட்பட திருவள்ளூர் உட்பட செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, மதுரை மற்றும் தேனி, விருதுநகர், திருப்பூர், கோயமுத்தூர், திண்டுக்கல் மற்றும் கரூர், திருச்சி மற்றும் ஈரோடு, நீலகிரி, அப்படியே பார்த்தீங்கன்னா நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் அப்படியே எல்லாமே கள்ளக்குறிச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லா மாவட்டங்களும் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய 16, 17, 18 2 நாள், அதுல 16, 17, 18 2 நாள் நன்றாக ஏறி பொழியும். ஒரு நாள் கொஞ்சம் சற்று கனமழையே இருக்கிறது. 3 நாளில் ஒரு நாள் கனமழை, ஒரு நாள் மிதமான மழை, ஒரு நாள் லேசாக நனைக்கும் மழை. அதிகபட்சமாக எட்டி பிடிப்பது கிருஷ்ணகிரி, வடக்கே திருப்பத்தூர் மாவட்டத்தோட எல்லை பகுதி, மேற்கே நீலகிரி மாவட்ட எல்லை பகுதி. இதற்கு வடக்கே போகாது, இதற்கு மேற்கேயும் போகாது, கேரளாவுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட மழைப்பொழிவை தமிழ்நாட்டில் கொடுக்க போகுது. அப்போ வந்து நிலக்கடலை விவசாயிகள் இந்த தேதியை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். 16, 17, 18 நிலக்கடலை விதைக்கும் விவசாயிகள் 16, 17, 18 மழை இருக்கிறது என்பதையும், அதுல ஒரு நாளாவது நல்ல மழை இருக்கும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப இன்றைக்கு தேதி 10, அடுத்த உறுதியான மழை என்பது 16, 17, 18. சரி, அதுக்கப்புறம் என்ன ஆகும்? 19லிருந்து 24ஆம் தேதி ஒரு ஒரே நிகழ்வு இருக்கிறது. ஆனால் அந்த நிகழ்வு இப்பொழுது இருப்பது போலவே முன்னேறும். ஆனால் அப்பொழுது குளிர் வரும். ஏன் குளிர் வருதுன்னா இமயமலையில் இருக்கக்கூடிய மேற்கத்திய இடையூறு குளிரை இப்பொழுது கட்டுப்படுத்தி வைக்க போகிறது 16, 17, 18. அதே நேரத்தில் அடுத்ததாக மேற்கத்திய இடையூறு விலகப் போகிறது. அப்பொழுது குளிர் வரும். தென்னரை கோளத்தில் ஒரு நிகழ்வு, வலுவான நிகழ்வு உருவாக போகிறது. அது குளிரை ஈர்க்கும். ஆக ஒன்று குளிரை கட்டுப்படுத்தும் அமைப்பு இமயமலையில் வேண்டும், இல்லை என்றால் குளிரை ஈர்க்கும் அமைப்பு இல்லாமல் இருக்க வேண்டும் தெற்கே. ஆனால் தெற்கே வரக்கூடிய 19 23 வரை ஒரு குளிரை ஈர்க்கும் அமைப்பு தென்னரை கோள வலுவான நிகழ்வு உருவாக போகிறது. அதனால கொஞ்சம் இடையூறு கொடுத்து கடலோரம் மட்டும் சாரல் மழைப்பொழிவை, தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். அத்தோடு நிறைவடைகிறது இந்த குளிரை ஈர்க்கும் அமைப்பு எல்லாமே. குளிரை கட்டுப்படுத்த இருக்கிறது மேற்கத்திய இடையூறு. அடுத்தடுத்து வந்து இமயமலையில் அமைய போகிறது. அதாவது மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து அது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக இமயமலை வரக்கூடியதுதான் மேற்கத்திய இடையூறு, வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், அது வந்து அமைய போகிறது. அதே போல நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் கூடிய நிகழ்வு சற்று தீவிரம் குறைவாக இருக்கும். அதாவது தென்னரை கோளத்தில் இருக்கும் நிகழ்வு சற்று தீவிரம் குறைவாக இருக்கும். இந்த இரண்டு சாதகத்தை பயன்படுத்தி கொண்டு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே இலங்கைக்கு தென்கிழக்கே சுமத்ரா தீவருகே உருவாக போகிற நிகழ்வு வலிமை பெறும். அதற்கு வலிமை பெறுவதற்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு ஏற்ற குளிரை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்த போகிறது. காரணம், ஜப்பானுக்கும் அலாஸ்காவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் உருவாகக்கூடிய அந்த புயல் அங்கேயே அந்த குளிரலையை கட்டுப்படுத்தி வைத்திருக்கும். வடதுருவ குளிரலை வராது. ஆக அளவான குளிர், அளவான மழை, மழைக்கு சாதகமான குளிரும், மழைக்கு தேவையான நீராவியை நீராக மாற்றக்கூடிய குளிரும், அதிகப்படியான நீராவியும் வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு பிறகு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் சுமத்ரா தீவருகே உருவாகக்கூடிய நிகழ்விலே குவியும், வலுவாக தீவிரமடையும் நிகழ்வு. கண்டிப்பாக இந்த மாத இறுதி நிகழ்வு கிறிஸ்துமஸுக்கு பிறகு 26ஆம் தேதியிலிருந்து மெல்ல தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை 31ஆம் தேதிக்குள் வந்து கடக்கக்கூடிய இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் கடும் அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டு வரக்கூடிய நிகழ்வு தான் இந்த மாத இறுதி நிகழ்வு. கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வரை அது மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக அந்த மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் உங்கள் ஏரி குளங்களையும் நீர்நிலைகளையும் நிரப்பும். அதுதான் உங்களுக்கான மழை. 23ஆம் தேதி வரை குளிரை கொடுக்கும். இது உறுதியாக நன்றாக ஆய்ந்து ஆழ்ந்து ஆய்ந்து தீர்மானிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்ட முடிவு என்பதையும் தயவு செய்து கிறிஸ்துமஸுக்கு பிறகு வலுவான நிகழ்வுகள் இருக்கிறது. ஜனவரி 24 வரை நிகழ்வுகள் மழை தரும் இருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டு இப்பொழுது 23ஆம் தேதி வரை கொடுக்கக்கூடிய குளிரை விட 25ஆம் தேதிக்கு பிறகு குளிர் என்பது குறைந்திருக்கும், மழை என்பது கூடியிருக்கும், படிப்பொழிவு என்பது குறைந்திருக்கும். படிப்பொழிவு வந்தாலும் அது மழையாக மாற்றக்கூடிய அளவிலே தான் காற்று இருக்கும், குளிர் இருக்கும் என்பதையும், மழை பொழிவுகள் கிறிஸ்துமஸுக்கு பிறகு தீவிரமடையும் என்பதையும், வலிமையான நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும் உறுதிபட தெரிவிக்கிறேன். ஆக மழை இல்லையே மழை இல்லையே என்று கைபேசியில் அழைப்பவர்களுக்கும், அழைக்க முடியாமல் புழுங்கி வேதனைப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கும், பல்வேறு தகவல்களை கேட்டு குழம்பி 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 உடல்நிலை பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், பொறுத்திருங்கள் சில நாட்கள், கண்டிப்பாக இடைக்கால இடையூறுகள் விலகும், மழை பொழிவு உண்டு. அப்பொழுது உங்களுடைய வாய் போதும் என்று சொல்லும், அதுவும் நடக்கும். மழை போதும் என்ற சொல்லும் நடக்கும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.